வணக்கம். இன்றைக்கு அரப்பு பொடியின் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நமது உடலின் வெளிப்புற உபயோகத்திற்கு பயன்படுத்தப்படும் அரப்பு என்னும் மூலிகையானது பொடியாக தயாரிக்கப்பட்டு குளியல் பொடியாக காலங்காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்பொடியை தலைக்கும் உடலிற்கும் தேய்த்து குளித்து வரும் பொழுது நல்ல பலனை பெற முடியும். இப்போது கடைகளில் கிடைக்கும் சோப்புகள், ஷாம்புகள் அனைத்தும் பல ஆபத்தான ரசாயனங்கள் நிறைந்திருப்பதால் அவை தோல் வறட்சியை ஏற்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அதற்கு மாற்றாக நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய அரப்பு மூலிகையை பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்துவது, இதன் நன்மைகள் என்ன என்று இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். அரப்பு இலைகளை நிழலில் உலர்த்தி பொடியாக செய்து பயன்படுத்தலாம். அல்லது இது நாட்டு மருந்து கடைகள், இயற்கை அங்காடி போன்றவற்றில் எளிதில் கிடைக்கக்கூடியது, வாங்கிக் கொள்ளலாம். இந்த அரப்பு இலை பொடியை தனியாகவே தலைக்கும் உடலிற்கும் குளிப்பதற்கு பயன்படுத்தலாம். அல்லது சிகைக்காய், பச்சை பயிறு, வெந்தயம் போன்றவற்றுடன் சேர்த்து குளியல் பொடியாக செய்து பயன்படுத்தி வரலாம். அரப்பு இலை பொடியை பயன்படுத்துவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகள். ஒன்று, அரப்பு இலை பொடியானது இயற்கையாகவே வளவளப்புத்தன்மை கொண்டது. இதை நாம் உடலில் தேய்த்து குளிக்கும் பொழுது தோலிற்கு மிருதுவான தன்மையும் பளபளப்பையும் தருகிறது. தோல் வறட்சி, சுருக்கம் போன்றவற்றை தடுக்கிறது. முகக்கருமையை போக்கி சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கச் செய்கிறது. உடலிற்கு இளமைத்தன்மையை அளிக்கிறது. இரண்டு, அரப்பில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்கள் மற்றும் கிருமிகளை எதிர்க்கும் பண்புகளும் நிறைந்துள்ளன. இதை பயன்படுத்துவதால் கொப்பளங்கள், வியர்க்குரு, தோலில் ஏற்படும் அலர்ஜி, புண்கள் போன்றவை குறையும். வியர்வை துர்நாற்றம் நீங்கும். மூன்று, அரப்பு பொடியை தலையில் தேய்த்து பேக் போன்று போட்டு சிறிது நேரம் கழித்து குளித்து வருவதால் உடற்சூடு குறைந்து உடல் குளிர்ச்சியடையும். கண் சூடு குறைந்து கண்களை குளிர்ச்சியாக வைக்க உதவும். கோடை காலத்தில் ஏற்படும் நோய்களை தடுக்கும். நான்கு, இளநரை வருவதற்கு முக்கிய காரணம் அதிக உடற்சூடு ஆகும். இந்த அரப்பு பொடியை பயன்படுத்துவதால் உடற்சூடு குறைந்து இளமை பருவத்திலேயே ஏற்படும் இளநரை பிரச்சனையை வராமல் தடுக்கிறது. ஐந்து, பொடுகு பிரச்சனை, முடி வறட்சி, தலை அரிப்பு, பேன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் குணமாக அரப்பு பொடியுடன் ஆவாரம் பூ பொடி, வேப்பிலை பொடி, சிகைக்காய் பொடி, பச்சை பயிறு பொடி போன்றவற்றை கலந்து தலைக்கு தேய்த்து குளித்து வருவதால் இப்பிரச்சனைகள் நீங்கும். ஆறு, பிறந்த குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் சரும ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அரப்பு. அரப்பு பொடியை குழந்தைகளுக்கு குளியல் பொடியாக பயன்படுத்துவதால் அவர்களின் தோல் மென்மையாகவும் பளபளப்பாகவும் பொலிவாகவும் இருக்கும். எந்தவித பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. இப்பொடியை பயன்படுத்துவதால் குழந்தைகள் விளையாடுவதன் மூலம் தோலில் மீதுள்ள கிருமி தொற்றுக்களை வெளியேற்றி சருமத்தை பாதுகாக்க உதவுகிறது.
இவ்வாறு தலைமுடி தொடர்பான பிரச்சனைகள், சரும பிரச்சனைகள், உடற்சூடு, கண்சூடு போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு அரப்பு பொடி சிறந்ததாக விளங்குகிறது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.